Hi friends, welcome to my channel. நான் சாந்திராஜ் பேசுகிறேன். எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப அட்டகாசமான சுவையில் ஈஸியான மெத்தடில் நம்ம வீட்டிலேயே ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். எல்லார் வீட்லேயும் எல்லாமே இருக்காது. ஆனால் எப்போதுமே வந்துட்டு அரிசி வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த அரிசியில் தான் நம்ம ஈஸியாக சூப்பரான ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். வாங்க, இப்போ ஒன்றரை கப் அளவுக்கு நான் வீட்டிலேயே உள்ள இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா ரெண்டு மூணு கழுவு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இந்த ஸ்நாக்ஸை வந்துட்டு நம்ம ஸ்கூலுக்கு பிள்ளைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக சத்தானதும் கூட. இப்போ அரிசியை நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பெரிய வாணலாக வச்சுட்டு அதில் நம்ம கழுவி வச்சுருக்க அரிசியை சேர்த்துட்டு ரொம்ப லோ ஃப்ளேமில் இல்லாமல் அதிகமாகவும் இல்லாமல் மீடியமாக வச்சு நல்லா வறுத்து விடுங்க. கொஞ்ச நேரத்தில் தண்ணி எல்லாமே சும்பி அரிசி நல்லா வறுபடுற பதத்துக்கு வந்து நல்லா பொரியுது பாருங்கள். இந்த பொரிய அரிசியில் தான் இன்றைக்கி நம்ம ஸ்நாக்ஸு செய்ய போகிறோம். இப்போ ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு அரிசி. நல்லா வாசமாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா வறுபட்டு வந்துருச்சு அரிசி, பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ அகலமான தாம்பழத்தில் கொட்டி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டுருங்க. இப்போ கால் கப் அளவுக்கு நிலக்கடலை எடுத்திருக்கேன். அதையுமே வந்துட்டு கருக விட்டுறாமல் நல்லா பொன்னிறமாக நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இப்போ அதே கடாயில் ஒரு பத்து பாதாம் பத்து முந்திரி எடுத்திருக்கேன். இது வந்து ஆப்ஷனல்லாம், இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுருங்க. அரிசி வெல்லம் வெ சர்க்கரை பாகுலேயே நம்ம வந்துட்டு செஞ்சிடலாம். அந்த லட்டு வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தோன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாதாமும் முந்திரியும் நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. அது கூட ஒரு அஞ்சு ஏலக்காய் சேர்த்துட்டு நம்ம எல்லாத்தையும் அரைக்க ஆரம்பிச்சிட வேண்டியதான். இப்போ கடலை நல்லா சூடு ஆறிடுச்சு. அதை நல்லா தோல் எல்லாத்தையுமே எடுத்துட்டு அரிசியுமே வந்துட்டு உங்களுக்கு நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ ஈரமே இல்லாத ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு அரிசி, நிலக்கடலை, பாதாம், முந்திரி, ஏலக்காய் எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இது அகலமான பாத்திரத்தில் கொட்டிட்டு மீதமுள்ள அரிசியையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூட ஒரு நாலு கல் உப்பு சேர்த்து அரைச்சோன்னாக்கா இன்னும் கொஞ்சம் நல்லா கூடுதல் சுவையாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம ஃபஸ்ட்டு அரைச்ச மாவும் ரெண்டாவது அரைச்ச மாவும் நல்லா ஒன்றா கலந்து வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ அதே கடாயில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒன்றரை அச்சு வெல்லம் சேர்த்துருக்கேன். கால் கப் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது பாகு பதத்துக்கெல்லாம் வரணுன்னாலாம் தேவையில்லை. நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி பபுள்ஸ் வந்தாலே போதும்.
இப்போ நமக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்க மாவில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் வந்துட்டு கொஞ்சம் வாசத்துக்காக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சம் மிதமான சூட்டோட ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு இதை வடிகட்டிட வேண்டியதுதான். ஏன்னா வெல்லத்துலலாம் வந்துட்டு கொஞ்சம் கல் மண்ணெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம வடிகட்டும் போது அது எல்லாமே தேங்கிரும், இதில் வந்து சேராது. சாப்பிடும்போது பிள்ளைங்களுக்கெல்லாம் கடிப்பிடிச்சுன்னா சாப்பிட மாட்டாங்க. இப்போ நல்லா நம்ம கிண்டும் போது ஊரே வாசம் அடிக்கும். அந்தளவுக்கு வந்துட்டு வாசமும் நல்லாயிருக்கும், சுவையும் அந்தளவுக்கு அட்டகாசமாக இருக்கும். சிம்பிளான ரெசிபி தான் அது. இப்போ இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் கையில் தடவிட்டு அப்படியே சின்ன சின்ன லட்டு அளவுக்கே நம்ம உருட்டி வச்சிட வேண்டியதுதான். இதுவும் வந்துட்டு பொரியரிசி லட்டுன்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாலாம் வந்துட்டு அப்போ செஞ்சு கொடுப்பாங்க. இந்த மாதிரி நெய் இதெல்லாம் இப்போ போட மாட்டாங்க. சும்மா வந்துட்டு அம்மியில் தான் அரைப்பாங்க. இது மாதிரி அரிசியை பொரிச்சிட்டு அம்மியில் அரைச்சி செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், நமக்கு லட்டு ரெடி ஆயிடுச்சு. இது ஸ்கூலுக்கு பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து அனுப்பலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கொடுக்கலாம், நம்மளுமே சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.